ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்னைக்கு வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற 6ஆம் மாதம், அதாவது ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாக நட்சத்திர நன்னாள் வர இருக்குது. இந்த நன்னாளில் நாம் முருகப்பெருமானை எப்படிலாம் வழிபாடு செய்யலாம், முருகப்பெருமானுக்கு எப்படி விரதம் இருக்கலாம், வைகாசி விசாகம் எப்படி வந்தது அப்படின்றத பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கிளிப்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்களில் செய்த பூஜா வீடியோஸ் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அவதரித்த நாளாக தான் நாம் வந்து வைகாசி விசாக நன்னாளாக நாம் வந்து கொண்டாடுறோம். அவருக்கு வந்து நாம் இந்த மாதத்தில், வைகாசி மாதத்தில் நாம் வந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே வசந்தமாக இருக்கும்ன்ற ஐதீகம். எப்படின்னா, இந்த கோடைக்காலம் முடிந்து நமக்கு வந்து வைகாசி மாதம் குளிர்ந்த காலமாக ஆரம்பிக்குது. நம்ம கோடையில் சூடு தனியே இருக்கிற காலத்தை போக்கி நாம் வந்து குளிர்ந்த காலத்தை நோக்கி பயணிக்க போகிறோம். அதுதான் இதை வந்து வைகாசி விசாக நன்னால வந்து வசந்த காலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கை வந்து வசந்தமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த வைகாசி மாதத்தில் நமக்கு ஏற்ற நாட்கள் 11 நாட்கள், 21 நாட்கள், 9 நாட்கள், 6 நாட்கள், இந்த மாதிரி நமக்கு எந்த நாட்கள் சாத்தியமாகுதோ அத்தனை நாட்கள் வந்து அவருக்கு விரதம் இருந்து நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். அப்படி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் வைகாசி விசாகம் அன்னைக்கு மட்டும் நாம் வந்து முருகப்பெருமானுக்கு வீடுகளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். வைகாசி விசாகம் அன்னைக்கு தான் நம்ம முருகப்பெருமான் அவதரித்து பிறந்த நாளாக கொண்டாடப்படுறோம். நம்ம சிவபெருமானுடைய நெற்றிக்கண்லேருந்து 6 தீப்பொறிகளாக உருவாகி வந்தவர் தான் நம்ம முருகப்பெருமான். அன்றைய நாள் தான் விசாக நட்சத்திரம். விசாகம் அப்படின்றதற்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வி அப்படின்ற பறவை அப்படின்ற அர்த்தம், சாகன் அப்படின்னா பயணிப்பவர் அப்படின்ற அர்த்தம். பறவை என்றது மயில் பறவை, சாகன் என்பது மயில் மேலே பயணிப்பவர். அதனால தான் விசாகன் அப்படின்ற பெயரும் வந்தது முருகப்பெருமானுக்கு. வைகாசி விசாகம் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலை இருந்தால் பாலபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அப்படி திருவுருவ சிலை இல்லைன்னா திருவுருவ படத்திற்கு பால் வந்து கண்டிப்பாக நெய்வேத்தியம் வைக்கணும். வைகாசி விசாகம் அன்னைக்கு பால் தான் ரொம்ப முக்கியமானது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நேரத்தில் தேவலோகத்தில் பராசர முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவருக்கு 6 குழந்தைகள் இருந்தாங்களாம். அந்த 6 குழந்தைகளும் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கிற ஒரு குளத்தில் இறங்கி ரொம்ப வந்து சேட்டை பண்ணிட்டு இருந்தாங்களாம். குழந்தைகள் அப்படின்னாலுமே சேட்டை அப்படின்றது தான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த குழந்தைகளுடைய சேட்டை தாங்கவே முடியலையா அந்த முனிவருக்கு. மேலே எழும்பி வாங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைகள் கேட்காம அந்த தண்ணியிலேயே ரொம்ப வந்து இருக்கிற மீன்களுக்கெல்லாம் வந்து தொல்லை கொடுத்துட்டு அங்கே சேட்டை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த முனிவருக்கு வந்து கோபம் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நீங்கள் இந்த குளத்துல மீனாவே போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபனை விட்டுட்டு இருக்காரு. சாபனை விட்ட உடனே அந்த குழந்தைகள் எல்லாம் என்ன ஆயிட்டாங்க, மீன்களாக ஆயிட்டு அந்த குளத்திலேயே தங்கிட்டாங்களாம். உடனே தன்னுடைய தந்தையான பராசர முனிவர்கிட்ட, தந்தையே எங்களுக்கு வந்து எப்போ விமோச்சனம் கிடைக்கும், நாங்கள் செய்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த முனிவர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு சாப விமோச்சனம் பாவம் நீங்கணும்னா நம்ம முருகப்பெருமான் பார்வதி தாயார்கிட்ட அமுதப்பால் குடிக்கும் பொழுது அவர் வாயிலிருந்து சிந்துற ஒரு துளி உங்கள் மேலே பட்டாலும் நீங்கள் வந்து பாவ விமோச்சனம் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு அந்த பராசர முனிவர். அப்போதான் இந்த குழந்தைகள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, தவம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
நம்ம
முருகப்பெருமான் எப்போ அமுதப்பால் வந்து பார்வதி தாயார்கிட்ட குடிப்பாரு, அது எப்போ சிந்தும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தாங்களாம். குழந்தைகள் அப்படின்னாலுமே பால் குடிக்கும்போது சிந்த தான் செய்யும். ஒரு நேரத்தில் பார்வதி தேவி கிட்ட முருகப்பெருமான் அமுதப்பால் குடிக்கும்போது அவருடைய வாயிலிருந்து ஒரே ஒரு சொட்டு வந்து அந்த குளத்துல விழுந்துடுச்சான். அந்த குளத்துல விழும்போது அந்த மீன்கள் எல்லாம் வந்து அந்த அமுதப்பாலை வந்து குடிச்சிருக்காங்க. குடிச்ச உடனே அவங்களுக்கு வந்து பாவ விமோச்சனம் ஆயிடுச்சான்.
அந்த
அந்த நாள் தான் வைகாசி விசாக நட்சத்திர நன்னாள். அதனால தான் பால் வந்து அன்னைக்கு முருகப்பெருமானிடம் வைத்து நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும்.
வைகாசி
வைகாசி விசாகத்திற்காக விரதம் இருக்க ஆரம்பிப்பாங்க. காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வாசல்ல முதல்ல கோலம் போடுங்க. போட்டு முடிச்சுட்டு முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலையோ இல்லை திருவுருவ படம் இருந்தால் அவங்கள எடுத்து வச்சுட்டு அவருக்கு வந்து அபிஷேகம் செய்யுங்க. இல்லை சந்தன பொட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அவருக்கு வந்து 2 அகல் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்தாலுமே போதுமானது. நாம் வந்து நிறைய தான் செய்யணும்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் எதிர்பார்க்க மாட்டார். நீங்கள் நிறைய மாலைகள் தான் வாங்கி போடணும்னு கிடையாது. பக்தி எனும் மாலை போட்டாலுமே முருகப்பெருமான் அதை சந்தோஷமாக ஏற்றுப்பார். அவருக்கு ரொம்ப பிடிச்ச பக்தி மாலை என்னன்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்ற பக்தி மாலை குரல் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. இதை மட்டுமே நீங்கள் தினமும் வந்து பாராயணம் செய்து அவருடைய வழிபாடை மேற்கொள்ளலாம்.
விரதம் இருக்கிறவங்க
உங்கள் உடல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பால் பழ விரதம், இருவேளை விரதம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. விசாகம் அன்னைக்கும் இதே மாதிரி உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சுக்கிடலாம். நீங்கள் வந்து அன்னைக்கு கோவிலுக்கு சென்று தானம் வழங்குறது ரொம்ப சிறப்பு. தானமாக வந்து குடை, செருப்பு, நீர்மோர், தயிர் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து தானம் வழங்குறது ரொம்பவே நல்லது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு vlogல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you friends, take care, bye.